வணக்கம் உறவுகளே, காலை வணக்கம். ஓம் கஜத் பிரஜாயத்மிகே சுகதஸ்தாயத்யமி தன்னோ புதன் பிரசோதயாத். நான் வணங்கும் பவளவனம் அனைத்து குல தெய்வங்களையும் வணங்கி, மருதமலையான் இருக்க மனக்கவலை நமக்கெதற்கு, ஆறுபடை முருகனின் பாதம் பணிந்து, எனக்கு கல்வி போதித்த குருமார்களுடைய பாதம் பணிந்து, தனுசு ராசியினுடைய குரு பயிற்சி பலன்கள் வரிசையில் இப்போ தனுசு ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். குரோதி வருடத்தினுடைய குரு பயிற்சி பலன்கள். கடந்த ஆண்டு 1/5க்கு முதல்ல வந்து மேசராசியில் இருந்த குரு பகவான் 1/5/2024 அன்று ரிஷபராசிக்கு பயிற்சியாக இருக்கார். அந்த குரு பகவானுடைய பார்வைப்படும் இடங்கள் அனைத்துமே புனிதமாகும், அனைத்துமே சுபமாகும், அனைத்து தோஷங்களும் விலகும், அனைத்து தடைகளும் நீங்கு. குரு பார்வை கோடி புண்ணின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் வந்து 5வது பார்வையால் கன்னிராசியின் மீது, 7வது பார்வையால் விருச்சிக ராசியின் மேலேயுமே, ரெண்டாவது அதுக்கடுத்தது வந்து 9வது பார்வையாக தனுசுக்கு 2ஆம் இடமான மகர ராசியும் பார்வையிடுறாரு. இந்த பார்வை பலத்தினால உங்களுக்கு நடக்கக்கூடிய நேர்மறையான விஷயங்கள் என்ன, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முன்னேற்றங்கள் என்ன, என்னென்ன மாற்றம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறத வந்து தொழில் ரீதியான முன்னேற்றம், தொழில் ரீதியான மாற்றம், தொழில் ரீதியான இடமாற்றம், முன்னேற்றம், தொழிலுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அனைத்தையும் தாராளமாக செய்யலாம். அவர் அமர்ந்திருக்கிற இடம் வந்து 6ஆம் இடங்கிறதுனால அந்த ருணம் ரோகம் சத்துருன்னு சொல்லுவாங்க. அதாவது கடன் வாங்கியாவது தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் தாராளமாக. தொழில் ரீதியான விஷயம் தொழிலுக்கு கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அப்படி கடன் என்பது 6ஆம் இடத்துல அமரும் போது கண்டிப்பாக உருவாகு. அது தொழிலுக்கு பண்ணிட்டோம்னா வேறு எந்த வகையிலும் பாதிப்பு வராது. கண்டிப்பாக தொழில் ரீதியான முன்னேற்றம் உண்டு. அடுத்தபடியாக 12ஆம் இடமான உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தையும் பார்க்குறாரு. விரயஸ்தானத்தை பார்க்குறதுனால விரயத்தை கட்டுக்குள்ளே வச்சுருப்பார். விரயம் என்பது அந்த இடத்துல காலபுருஷனுடைய 8ஆம் இடமாகவும் இருக்குது. குரு பார்க்குறது வந்து அங்கேருந்து 7வது பார்வையாக பார்க்குறாரு. விரயங்கள் கட்டுப்படுத்தப்படும், ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தொடரும். அயல்நாட்டு வாய்ப்புகள் உண்டு, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, திடீர் யோகம் உண்டு, முன்னேற்றமான காலம் உங்களுக்கு வந்து. அடுத்தபடியாக 9வது பார்வையாக 2ஆம் இடமான தனதாரி இயக்கிறாரு. அது காலபுருஷனுடைய 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். அப்போ தொழில் ரீதியான வருமானமும் உண்டு, செலவும் உண்டு. 2ஆம் இடம் பணத்தையும் கொடுத்து செலவையும் பண்ண வைப்பார். அந்த செலவை நம்ம வந்து அது ஹெல்த் வைஸாக பண்ணுறோமா, தொழிலுக்கு பண்ணுறோமா, வேறு ஏதாவது வகையில் கடன் பண்ணி அதனால் மன வருத்தப்படுறோமா அப்படிங்கிறது சுயஜாதக பரிசோதனைக்கு உட்பட்டது.
கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த காலம் சுகமான காலம்தான். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டிய கட்டம் உங்கள்கிட்ட இருக்குது. உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் பரிசோதனை பண்ணி அதை சுப விரயமாக மாற்றி நல்ல கடனாக வாங்கி தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு நல்ல முறையில் செலவு பண்ணி போகக்கூடிய காலம் இது. மிக மிக ஒரு அற்புதமான காலம். 10ஆம் இடத்துல பார்க்குற போது தொழிலுக்குண்டான வளர்ச்சி, தொழிலுக்குண்டான உருவாக்குறது அது அனைத்துமே உண்டு. அதனால் நீங்கள் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் நம்மளை பாதிச்சிடுவார் அப்படிங்கிற எண்ணத்துக்கே வாய்ப்பே இல்லை. பாதிக்க மாட்டார். நம்முடைய பாதையை பொறுத்து அது பாதிப்பா இல்லையான்னு நம்ம தான் முடிவெடுக்கணும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு இது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் குரு பார்வை இருக்குது. ஏற்கனவே 10ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு கேது இருக்கிறாரு. கேதுடைய தடை இது வரைக்கும் இருந்திருக்குது. அதை குரு பார்த்து சரி பண்ணிடுவார். குரு பார்க்கும்போது கேதுடைய தாக்கம் பெரிய லெவலில் இருக்காது, பாதிப்பு இருக்காது. அது குறையும் முதல்ல. அது குறைஞ்சாலே உங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு கட்டம் தான் அது. அடுத்தது வந்து ராகு ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராகு பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இல்லை. அதனால் குரு பார்வை உங்களுக்கு மிக மிக சிறப்பு, நல்ல ஒரு வாய்ப்பு. வாழ்க வளமுடன். பொள்ளாச்சியிலிருந்து சஷ்டி சக்திவேல், திருமலை ஜோதி நிலையம். வணக்கம்.